Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, லதாவின் கல்யாணம். 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த கல்யாண பொண்ணோட அண்ணியும் மாப்பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு பண்ண ஒரு காரியம் இந்த பொண்ணை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்கு. கேட்போமா? கொஞ்சம் ஆடாமல் உட்காரன் லதா, பின்னல் கோணலாக போகுது பார், வசந்தி சற்று கடுமையாக சொன்னாள். போங்க அண்ணி, வர்றவன் என் பின்னலை பார்க்கவா போறான்? ரவா கேசரியில் முந்திரி பருப்பு இருக்கான்னு தேடிட்டு இருப்பான் என்று சிரித்தாள். போதும், எப்பவும் கிண்டல் பேச்சுதான், எப்பதான் லைஃபை சீரியஸா எடுத்துக்க போறியோ என்றபடி 2 முழ மல்லிகை பூசரத்தை அவளது தலையில் சூட்டிவிட்டாள். வட்ட வடிவ கண்ணாடியில் தெரிந்த நாத்தனார் லதாவின் பிம்பத்தை ஏறிட்டாள் வசந்தி. லதாவுக்கு இந்த ஜனவரியுடன் 30 வயது முடிந்து 6 மாதங்களாகிவிட்டன. முத்து ஜிமிக்கியாலும் ரோஸ் பவுடர் மேக்கப்பாலும் எவ்வளவு வயசை குறைக்க முடியும்? தலைமுடியும் அடர்த்தி குறைந்து கண்களின் அருகே கருமை எட்டி பார்த்ததில் வசந்திக்கு வேதனையாக இருந்தது. ராஜ்குமாரை மணந்து வசந்தி அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தபோது லதா +2 படித்துக் கொண்டிருந்தாள். படிப்பில் படுச்சுட்டியாக இருந்த லதாவை வசந்திக்கு ரொம்பவே பிடித்து போனது. எப்போதும் புத்தகமும் கையுமாக திரிந்தாலே தவிர வெளி உலகமே தெரியாமல் வளர்ந்திருந்தாள். என் பொண்ணு எல்லாத்திலையும் 100க்கு 100 என்று பெருமையுடன் கர்வப்பட்டார் லதாவின் அப்பா சுகவனம். எவ்வளோ வேணும்னாலும் படிடா, US Australia கூட போய் படி, நான் படிக்க வைக்கிறேன் என்று தங்கையை சீராட்டினான் லதாவின் அண்ணன் ராஜ்குமார். லதாவின் தாயார் திடீரென்று மரணமடையவே அந்த சோகத்தை மறக்க பாட புத்தகங்களில் அமிழ்ந்து போனாள் லதா. BSc, MSc, MPhil, PhD என முடித்ததும் அந்த ஊரிலேயே பிரபலமாக இருந்த கல்லூரியில் விரிவுரையாளர் பணி கிடைத்தது. அதன் பிறகு லதா தனது படிப்பை தொடர்ந்தாள். இன்னொரு MSc, இன்னொரு டாக்டரேட் பட்டம் என்று லதா படித்துக்கொண்டே போனபோது வசந்தி விழித்து கொண்டாள். மாமா, அப்புறமா லதாவுக்கு படிப்புக்கு ஏற்ற இடம் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாயிடும், இப்பவே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் என்று சொன்ன கையோடு பரபரப்பாக வரன் தேட ஆரம்பித்தாள். லதாவின் ஜாதகக்கட்டை கையில் எடுத்ததுமே தடால்னு கல்யாணம் செட்டிலாகிவிடும் என்றுதான் சுகவனமும் நம்பினார். லதாவோட படிப்பென்ன, சம்பளம் என்ன, நல்ல மாப்பிள்ளை தானா வரும் என்று ராஜ்குமாரும் அதிக முனைப்பு காட்டாமல் இருந்தான். வசந்திக்கு பொறுப்பு அதிகமானதில் மண்டை குழம்பியது. ஜாதகம் ஒத்து வந்ததால் படிப்பு ஒத்து வரவில்லை. இரண்டும் ஒத்து வந்தால் ஜோடி பொருத்தமில்லை. இந்த மாப்பிள்ளை குள்ளமா இருக்கான் என்று அண்ணன் அபிப்பிராயப்பட்டால், அண்ணா துபாயில போய் யாரு குப்பை கொட்டுறது, I can't leave my job என்று உதடு சுளிப்பாள் லதா. வெறும் MA படிச்சிருக்கிறாரே, என் பொண்ணு டபுள் டாக்டரேட் ஆச்சே என்று சுகவனம் நிராகரித்தால், என்னை விட ஒரு அங்குலமாவது உயரமாயிருக்கணும், 100 ரூபாயாவது அதிக சம்பளம் வாங்கணும் அண்ணி என்பாள் லதா.
இப்படியே அது சொத்தை இது நொட்டை என்று போனதில் லதாவுக்கு 30 வயது முழுசாக முடிந்து போனது. வசந்தியோட நாத்தனாரா? அவளுக்கு கல்யாணம் பண்ற ஐடியாவே அவங்க வீட்டில் கிடையாது. மாதம் 50,000 சம்பாதிச்சு தர நாத்தனாரை யாராவது கட்டி கொடுத்து அனுப்புவாங்களா? சும்மா கண் துடைப்புக்கு இன்னும் இரண்டொரு மாப்பிளை பார்த்து விட்டு லதாவோட கல்யாண ஃபைலையே க்ளோஸ் பண்ணிடுவாங்க என்று ஒரு பெண்மணி வசந்தியின் காதுபடவே சொல்லி சிரித்தாள். தனிமையில் ராஜ்குமாரிடம் கண்ணீர் சிந்தினாள் வசந்தி. டிவியில வர்ற லவ் காட்சிகளை, கல்யாண காட்சிகளை லதாவோட உட்கார்ந்து பார்க்க முடியலங்க. 100 பவுன் நகையை பண்ணி வச்சுட்டா ஆச்சா, அது ஒரு மஞ்சள் தாலி கயிறுக்கு இணையாகுமா என்று வெடிப்பாள். விடுமா, அவளுக்குன்னு ஒருத்தன் இனிமேதானா பிறக்க போறான் என்று சொல்லியோ, அதுக்காக லதாவுக்கு பிடிக்காத இடத்துல கழுத்தை பிடிச்சு தள்ள முடியுமா என்று ஆதங்கப்பட்டோ கலன்று கொள்வான் ராஜ்குமார். இன்றைக்கு பெண் பார்க்க வரும் மணிவண்ணன் கூட வசந்தியின் ஏற்பாடுதான். மணிவண்ணன் வசந்திக்கு ஒரு வழியில் தம்பி முறை. படிப்பு வெறும் பிகாம் தான். ஆனால் பிரபல அழகு சாதன பொருட்களின் மெயின் டீலராக இருக்கிறான். அண்ணி, மணிவண்ணனுக்கு படிப்பு கம்மியா இருக்கே என்றாள் லதா சற்று கவலையோடு. உனக்கும் வயசு கம்மியா இல்லையே, தொப்பார் காதோரத்துல நரை என்று வெடுக்கென்று கேட்டுவிட்டாள் வசந்தி. பச்சை நிற சீப்பிலிருந்து உதிர்ந்த முடிகளில் 2 நரைமுடி பளிச்சிட்டது. அதை பார்த்ததும் லதாவின் முகம் சூம்பி போனது. ஒரு ஸ்பீச், ஒரு கிஃப்ட், உங்க நாத்தனார் ஃபைனல் என்று மணிவண்ணன் சொன்னது நினைவுக்கு வரவே முகத்தில் புன்னகையை வரவழைத்து கொண்டு லதாவை அலங்கரிக்க தொடங்கினாள் வசந்தி. மணி 4. சரியாக சொன்ன நேரத்துக்கு வந்து இறங்கிவிட்டனர் மாப்பிள்ளை வீட்டினர். வெள்ளை நிற சட்டை, நீல நிற பேண்ட், மெல்லிய பிரேமிட்ட கண்ணாடி, பஃப் என்று தூக்கி வாரிய கிராப், சுறுசுறுப்பான நடை, மலர்ந்த முகம் என்று உள்ளே நுழைந்தான் மணிவண்ணன். ஏகப்பட்ட நிலம் நீச்சுன்னு இருந்தாலும் பிசினஸ்ல முன்னுக்கு வந்ததுக்கு பிறகுதான் கல்யாணம்னு பிடிவாதமா இருந்துட்டான். அதான் 33 வயசு ஆயிடுச்சு. மற்றபடி கல்யாணம் தள்ளி போனதுக்கு ஒரு காரணமும் இல்லை என்றார் மணிவண்ணனின் அப்பா. அந்த விஷயம் எங்களுக்கும் தெரியுமே என்றார் சுகவனம். காப்பி தட்டி எல்லாம் கொண்டு போக மாட்டேன் என்று அடம் பிடித்த லதா மெல்ல வெளியே வந்து பொதுவாக வணக்கம் சொன்னாள். மணிவண்ணனுக்கு நேரெதிரே அமர்ந்தாள். சிறு சிறு பேச்சுக்கு பின், மிஸ் லதா, உங்களுடன் கொஞ்சம் தனியாக பேசணும் என்றான் மணிவண்ணன். அவனுடைய உயரம், மிடுக்கான தோற்றம், அதிரடி சிரிப்பு போன்றவற்றால் கவரப்பட்டிருந்த லதா ஒய் not என்று எழுந்து கொண்டாள். அவரை உன்னோட அறைக்கு கூட்டிக்கிட்டு போமா என்றாள் வசந்தி கனிவுடன். 20 நிமிடம் கழிந்தது. மாடியிலிருந்து இறங்கி வந்த லதாவின் முகத்தில் புதியதொரு மகிழ்ச்சி. மணிவண்ணனும் உற்சாகமாகவே தென்பட்டான். அவர்கள் புறப்பட்டு போன ஒரு மணி நேரத்தில் லதாவும் மணிவண்ணனும் தத்தம் சம்மதத்தை தங்கள் வீடுகளில் தெரிவித்து மகிழ்ந்தனர். லதாவின் அப்பா சுகவனம் ஆனந்த கண்ணீர் மல்கினார். குட் சாய்ஸ் லதா என்று கை கொடுத்தான் ராஜ்குமார். வசந்தியிடம் மட்டும் லதா பேசவில்லை. உள்ளுக்குள் கோபம், நரைச்ச முடியை எடுத்து காட்டிவிட்டாளே என்று. வசந்தி கவலைப்படவில்லை. மணிவண்ணனை போனில் அழைத்தாள்.
டேய் தம்பி, என்ன செஞ்சுடா அந்த பிடிவாத காரியை கவிழ்த்த? ஒரு ஸ்பீச், ஒரு கிஃப்ட், அதான் சொன்னனே அக்கா. போதுண்டா உன் புதிரு, சொல்லி தொலை. Latha double doctorate, college professor, எல்லாம் ஓகே. உன் படிப்பு ஆர்வத்துக்கு இன்னும் 4-5 டிகிரி கூட வால் போல சேர்த்துக்கலாம். ஆனா மிஸ்ஸஸ் லதா அம்மா, இந்த 2 பட்டங்கள் மட்டும் எந்த சர்வ கலாசாலையிலும் கிடைக்காது. அந்த இன்பம் தரும் பட்டங்களை பெறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட வயசும் இருக்கு. இந்த அழகான பட்டங்களை இப்ப தவற விட்டுட்டு நீங்க எவ்வளோ தூரம் பறந்தாலும் அதெல்லாம் காகித பட்டங்களேன்னு சொல்லி நிறுத்தினேன். அப்புறம் அவளுக்கு முகமெல்லாம் சிவந்து போச்சு. எதையோ சொல்ல வாயெடுத்தா. நான் உடனே என்னை உங்களுக்கு பிடிக்காம போய் நிராகரிக்கலாம், நோ ப்ராப்ளம், அதுக்கும் ஒரு பரிசு தரப்போறேன்னு சொல்லிட்டு, அடப்பாவி என்னடா செஞ்ச? சுவாரஸ்யமாக பதறினாள் வசந்தி. எங்க கம்பெனியோட hair dye உங்களுக்கு பயன்படும்னு சொல்லி ஒரு புட்டியை நீட்டிட்டேன். ஐயோ, அதுக்கு தானா நீ லதாவோட சீப்புல என்னோட நரைமுடியை நைஸா சுத்தி வைக்க சொன்னது? ஒரு ஸ்பீச், ஒரு கிஃப்ட், ஒரு மேரேஜ், எப்படி தம்பிடா என்றாள் வசந்தி சிரித்து கொண்டே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லாருக்குமே நரமுடி வந்துருச்சுனாலே ஐயோயோ நமக்கு வயசாயிடுச்சோங்கிற ஒரு பதட்டம் வந்துடும். ஆனால் இந்த பொண்ணுக்கும் அந்த பதட்டத்தை ஏற்படுத்தி இவங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் இந்த பொண்ணுக்கு தெரியாமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா இவங்க 2 பேரும் தொலைஞ்சாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.